மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. 24/7 பிஸியாவே போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்கா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டைம் கிடைக்குமா அப்படின்னு எல்லாரும் பார்த்துட்டு இருப்போம். அதுக்கு ஆப்டான டைம் இந்த 5 மணி தான். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த ஷோல என்னென்ன சூப்பரான விஷயங்களை இந்த 4 செக்மெண்ட்ல பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடல் ஆரோக்கியத்துக்கும் சரி மன ஆரோக்கியத்துக்கும் சரி ரெண்டுத்துக்கும் ரொம்ப முக்கியமான பொதுவான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யோகாசனம். இந்த யோகாசனத்தினால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு, இதை எப்படி பண்றாங்க அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியுமே பார்க்கக்கூடியது வந்து பத்மாசனா எப்படி போடுறதுங்கிறதுக்காக பயிற்சிகளை வந்து பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து பகுதி 2. கடந்த பகுதியில் வந்து ஒரு 2 பயிற்சிகள் பார்த்துட்டு இருந்தோம். அதே மாதிரி இந்த பகுதியிலுமே வந்து இன்னும் ஒரு 2 பயிற்சிகள் வந்து பார்த்துடலாம். அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தண்டாசனம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஒரு காலை மடக்கிட்டு இன்னொரு காலை இது மேலே வந்து போடுறோம். போட்டுட்டு ரெண்டு கைகளுமே வந்து பின்னாடி வச்சுட்டு இந்த கால் மட்டும், இந்த வலது கால் முட்டி வந்து கீழே போகிற மாதிரி வந்து நம்ம வந்து சாய்க்க போகிறோம். அப்படியே வந்து இந்த மாதிரி செஞ்சுட்டே வரலாம். ஒரு 10 முறை. 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இப்போ அப்படியே வந்து இந்த இடது கால் எடுத்து வலது கால் மேலே வந்து வைக்க போகிறோம். நல்லா அந்த முட்டி பகுதி கீழே வரைக்கும் வரணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி பயிற்சி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இந்த இடுப்பு பகுதி, அதாவது இந்த கிராயின் ஏரியான்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து நல்லாவே வந்து ஸ்ட்ரெச் ஆகி நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும். அதனால வந்து நமக்கு பத்மாசனம் போகிறதுக்கு வந்து நம்மளுக்கு ஈஸியாகவே இருக்கும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பேபி ராக்கிங் வந்து அப்படின்னு சொல்லுவாங்க, அதை வந்து பண்ண போகிறோம். இந்த ஒரு கால் எடுத்து இது மேலே வந்து கைக்கு கிட்ட இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு இந்த கால் வந்து நல்லா இப்படி தூக்க போகிறோம். ஒரு காலை வந்து மடக்கிக்கணும். நல்லா முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு இப்படி வந்து ஆட்ட போகிறோம்.
அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம இடுப்பு பகுதி முழுவதுமே வந்து நல்லா தளர்வடைஞ்சிரும். இப்போ அதே மாதிரி இடது பக்கம் தளர்த்திக்கலாம். இப்போ பத்மாசனா போடலாம். கடந்த பகுதியில் 2 பயிற்சிகள், இந்த பகுதியில் வந்து ஒரு 2 பயிற்சிகள். இந்த 4 பயிற்சிகளுமே வந்து தொடர்ந்து வந்து நம்ம செஞ்சுட்டே வரும்போது பார்த்தீங்கன்னா நல்லாவே கால்களுக்கு வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிரும். அப்புறம் பத்மாசனா வந்து நம்ம ஈஸியாக போட்டுடலாம். இது பத்மாசனா வந்து பேசிக் ஆசனா, ரொம்ப வந்து முக்கியமான ஆசனா. ஒரு கால் எடுத்து பொறுமையாக வந்து அப்படியே இது பிடிச்சி கொண்டு வந்து இப்படி வைக்கிறோம். அதே மாதிரி இந்த காலை மடக்கிட்டு பொறுமையாக இப்படி கொண்டு வந்து இப்படி கொஞ்சம் இந்த லூஸ் பண்ணிங்கன்னா இப்படி அப்படியே விரிஞ்ச மாதிரி வரும். வந்துட்டு இப்படி வைக்கும். சில பேருக்கு இந்த கால் வந்து ஃபுல்லாகவே வந்து கீழே போகாது. அப்போ வந்து ஃபஸ்ட்டு அதை பயிற்சி பண்ண பண்ண தான் வரும். அப்போ வந்து இந்த அளவுக்கு இப்படி தூக்கிட்டு இருக்குன்னா கீழே வந்து இந்த இடத்துல தலையணை வச்சுட்டும் வந்து நம்ம அப்படியே இருக்கலாம். இந்த குதிகால் வலது காலோட குதிகால் இடது வந்து இடுப்பு கிட்ட வரணும். இடது காலோட குதிகால் வந்து வலது இடுப்பு கிட்ட வந்து நல்லா வந்து இப்படி வரும். சின்முத்ரால வச்சுக்கலாம். சின்முத்ரால வச்சு முதுகு தண்டை நல்லா நேராக்கிட்டு கண்களை மூடி ஒரு சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். இந்த பயிற்சிகள் எல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ்ல பேசணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாவே இருந்துட்டு வருதுங்க. சோ அந்த ஒரு கனவை எப்படி இந்த செக்மெண்ட்ல நனவாக்குறாங்க அப்படிங்கறத பாருங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்னெல்லாம் பார்க்க போறோம், ஏற்கனவே நல்லா பார்த்துட்டு இருக்கோம். சின்ன ஒரு நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நினைவூட்டலுங்கிறது ரொம்ப முக்கியம், ஒரு ஒரு கிளாஸ்லேயும் சொல்லிக்கிட்டே இருக்கோம் இல்லையா? ஸோ ஏன்னா நமக்கு கண்டினியூட்டிக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம், ஏற்கனவே என்ன பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு கண்டினியூட்டிக்கு ஈஸியா இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், காலங்கள், அதாவது டென்சஸ் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்குறோம். ஸோ இந்த டென்சஸ் காலங்கள்ல நிறைய சென்டென்சஸ் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். Maximum sentences positive, maximum and நெகட்டிவ்ல நம்ம நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணிட்டோம். Because even though இப்போ நீங்க கேட்டீங்கனாலும் we are ready to answer for positive and negative அப்படிங்கிற மாதிரியான ப்ராக்டிசிங் எடுத்தாச்சு.
ஸோ நமக்கு ஏன்னா இந்த எல்லாமே ரூல் பேஸ்ட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஈஸியாக போயிட்டு இருக்கு. ஸோ நமக்கு என்னதான் ரூல் தெரிஞ்சாலும் அந்த ரூலை பயன்படுத்துறது நமக்கு முக்கியமா இருக்கணும். ரூலை எப்படி, எங்க, எந்த மாதிரி பயன்படுத்துறோம் அப்படிங்கிறது ரொம்ப இருக்கு. ஸோ அந்த ரூலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணும், வாக்கியத்தையும் நம்ம அமைக்கிற மாதிரி இருக்கணும். சரிங்களா? ஸோ அது ரொம்ப முக்கியமா இருக்கு. ஸோ அது வந்து ஒரு பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல, அதாவது அஃபர்மேஷன்ஸ் அப்படிங்கிற விஷயங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா எடுத்துட்டு போகிறது தான். சரிங்களா? ஸோ இந்த எடுத்துட்டு போகக்கூடிய positive affirmation, negative affirmation, interrogative அஃபர்மேஷன்ஸ்ங்கிறது ரொம்ப முக்கியமானது. நீங்க எதை எப்படி வந்து அமைக்கிறீங்க அப்படிங்கிறது தான். அதை வேர்ப் ஃபார்ம்ல எப்படி அமைக்கிறீங்க, ஸோ அந்த வேர்ப் ஃபார்ம்ல வந்து V1 எப்படி அமைக்கிறீங்க, V2 எப்படி அமைக்கிறீங்க, V3 எப்படி அமைக்கிறீங்க அப்படிங்கிறதும் இருக்கு. சரிங்களா? ஸோ அதை நீங்க கொஸ்டின்ஸா நீங்க எப்படி என்ன பண்ணலாம், எப்படி என்ஹான்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதும் இருக்கு. அந்த என்ஹான்சிங் அப்படிங்கிறது வரும்போது ஒரு வாக்கியங்களை ரொம்ப ஷார்ட்டா ரூலோடையும் முடிக்கலாம், ரொம்ப எக்ஸ்பேண்டிங்கா ரூலை சார்ந்தும் நீங்க எடுத்துட்டு போகலாம். ரூல் அதுக்கு ஃபாலோட் பை அந்த சென்டென்ஸை நீங்க இன்னும் எக்ஸ்பேண்டிங் பண்ணிட்டே போகலாம் அப்படிங்கிறதான். ஸோ இதுக்கு ஆஸ் யூஷுவல் நம்ம புதுசா ஏதாவது யூஸ் பண்றோமானா கிடையாது. யூஸ்வலா நம்ம என்ன பயன்படுத்திட்டு இருக்கோமோ அதே தான், கொஞ்சமா என்ன பண்ற மாதிரி இருக்கும், ஜம்பிள் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஜம்பிள் பண்ணி அதை நீங்க அஃபர்மேஷன்ல என்ன அஃபர்மேஷன் அந்த அஃபர்மேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஆன்சர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இன்னைக்கான ரூல், இன்னைக்கான டென்ஸ் என்ன, அதை எப்படி எழுதலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கான டென்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதுல which is indicate, நம்ம எதை பத்தி இண்டிகேட் பண்ண போறோம், இன்ட்ராகேட்டிவ். இதுதான் எக்ஸ்க்ளூசிவா பார்க்க போறது. இன்ட்ராகேட்டிவ்ங்கிறது just mention of question. So ஒரு கொஸ்டினா நான் எப்படி கேட்குறேன் அப்படிங்கிறது தான். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து verb form, V1, V2, V3. V1 வந்து ப்ரெசன்ட், V2 வந்து பாஸ்ட், பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஓகேயா? ஸோ V1 போது ஈட், ஈட்னு எடுக்கும் போது சாப்பிடு அப்படிங்கிறது தான் ஈட். சரிங்களா? இதுவே V2 வரும்போது 8, 8க்கு வந்து சாப்பிட்டேன். அதுவே V3 வரும்போது ஈட்டன், ஈட்டன் வரும்போது சாப்பிட்டு அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ சாப்பிடு அப்படிங்கிறது வேற, சாப்பிட்டுங்கிறது வேற, சாப்பிட்டேன் அப்படிங்கிறது வேற. ஸோ ஈட், ஏட், ஈட்டன் அப்படிங்கிறது verb ready. Then subject we, you, he, she, they, it. இது சப்ஜெக்ட்ல வரக்கூடியது. Subject and followed by verb ஃபார்ம்ல இருக்கு. இப்போ ரூல் எப்படி எழுதலாங்கிறது தான்.
ரூலுங்கிறது யாரை சார்ந்திருக்கணும்? Interrogative. Will or shall plus so subject plus பர்ஃபெக்ட்னால have plus past participle V3 indicate. இதை கொஸ்டின் மார்க்காக சொல்ல போகிறோம். சரிங்களா? ஸோ இப்போ ரூல் ரெடி ஆயிடுச்சு. சென்டென்ஸ் எப்படி எழுதலாம்? Will subject வந்து we have, will we சொல்லமானா தாராளமாக சொல்லலாம். So will we have eaten dinner, will we have eaten dinner அப்படின்னாலும் சொல்லலாம். ஸோ நம்ம இரவு உணவை சாப்பிடலாமா அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இன்னும் கண்டினியூ பண்ணாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். So will we have eaten dinner before the guest arrive இப்படியும் சொல்லலாம். இன்னமும் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். டைம் சொல்லலாம், நாட்கள் சொல்லலாம், இல்லை குறிப்பா லைக் ஃபாதர், மதர், ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரியும் சொல்லலாம். ஸோ இப்போ சொல்லியிருக்கோம். இப்போ என்ன பண்ணலாம்னா, ஸோ விருந்தினர் கெஸ்ட் அரைவ் இல்லையா, வருவதற்கு முன் வீன்னு சொல்லியிருக்கோம். நாம் வீன்னும் போது டூ பர்சன்ஸ், ரெண்டு பேர் இண்டிகேட் பண்ணும். நாம் இரவு உணவை சாப்பிடுவோமா? இங்க நீங்க கேட்கலாம், சாப்பிடலாமான்னு கேட்கலாமா மேம், ஏன் சாப்பிடுவோமான்னு கேட்கிறோம் அப்படின்னா இங்க ரெண்டு பேரை குறிக்குது. ஸோ ரெண்டு பேரை குறிக்கிறதுனால சாப்பிடுவோமானா நீ நான், சாப்பிடலாமா அப்படின்னா ஜென்ரலா கேட்குறீங்க. அது any persons like many or one எப்படி வேணா இருக்கலாம். சாப்பிடுவோமா அப்படிங்கிறதுனா there are two persons, நாங்க ரெண்டு பேர் மட்டும் சாப்பிட்றத பத்தி பேசுறோம் அப்படிங்கிறதுனால, அதனாலதான் சாப்பிடுவோமா சாப்பிடலாமா அப்படிங்கிறத வேரியன்ட் காட்டுறது. மற்றபடி we can like இன்னும் நீங்க மெயின்டைன் எக்ஸ்டெண்ட் பண்ணா பண்ணலாம். இது வீக் வந்து நாம்னா ரெண்டு பேர் இண்டிகேட் பண்ணும், ரெண்டு பர்சன்ஸை இண்டிகேட் பண்ணும். You and me அப்படிங்கிற மாதிரி தான் நாம் அப்படிங்கிறது. அதுதான் ரொம்ப ஷார்ட்டா வி அப்படின்னு சொல்றோம். இது ஆர், OUR R அப்படி கூட சொல்லலாம்.
ஸோ ஆர் சொல்லும் போது ஜென்ரலாக will R have அப்படின்னு சொல்லக்கூடாது. That is wrong statement. So are கூட நம்ம என்ன பண்ணணும், like our family, our persons அப்படின்னு சேர்த்து சொல்லிக்கலாம். சரிங்களா? ஸோ இன்னைக்கான ஒர்க் ஃபார்ம், இன்னைக்கான ரூல், லைக் இன்னைக்கான அஃபர்மேஷன்ஸ் வச்சு நம்ம ரொம்ப அழகாக சென்டென்சஸை கிரியேட் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கிளாஸ்ல நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படிங்கறத பாருங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஜப்பானில் மல்யுத்த வீரர்கள் ரெஸ்லர்ஸ்லாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் டிரைவே பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்களுடைய லைசன்ஸ் எல்லாத்தையும் பேன் பண்ணிட்டாங்க. ஏன், என்னாச்சு அப்படின்னு கேட்டால், மறக்க முடியாத ஒரு பெரிய ஆக்சிடென்ட், ஒரு பெரிய சம்பவமாக ஜப்பானில் நடந்திருக்கு. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தா டிரைவருடைய டிஸ்கம்ஃபோர்ட் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சுமோ ரெஸ்லர்ஸருடைய சைஸு அண்ட் அவங்களுடைய வெயிட் எல்லாமே நமக்கே தெரியும். சுமோ அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே ஓவர் வெயிட்டடாக தான் இருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் அது மல்யுத்தமாக இருக்கும். அந்த மல்யுத்த வீரர்கள் யாருமே டிரைவ் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரியான சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. சவுதி அரேபியாவில் ரோஸ் அண்ட் ஹார்ட்ஸ் இந்த மாதிரி எதையுமே நீங்கள் விற்கக்கூடாது வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கோ இல்லை வேலண்டைன்ஸ் டே அந்த வீக்லேயோ. அப்படி ஒரு வேளை பண்ணால் டெஃபினட்டாக உங்களை தூக்கி ஜெயிலில் தான் போடுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சட்டத்தை ரொம்ப கடுமையாக வச்சுருந்தாங்க. சவுதி அரேபியா பற்றி உங்களுக்கு தெரியும்ல, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்த ஒரு இடம். அண்ட் முன்னாடி அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்த ஒரு கண்ட்ரியாக இருந்துச்சு. இப்போ முடிஞ்ச அளவுக்கு என்னென்னலாம் நம்மளால் அவங்கள ரிலீஃப் பண்ண முடியுமோ அதிலெல்லாம் ரிலீஃப் பண்ணி விடலாம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் முன்னாடி இருந்துச்சே தவிர்த்து இப்போ அது கிடையாது. இப்போ அதை அன்லீஷ் பண்ணிட்டாங்க. முன்னாடி இருந்த பேன் இப்போ கிடையாது. அங்கே நீங்கள் மேபி அந்த வேலண்டைன்ஸ் டேக்கு உங்களுடைய ஒய்ஃபுக்கோ உங்களுடைய ஹஸ்பண்டுக்கோ நீங்கள் இதெல்லாம் ப்ரெசென்ட் பண்ணுறீங்க, அதில் எந்த சிக்கலும் வரலன்னா ஓகே. ஆனால் அது ப்ரப்போசலாக போய் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனையாச்சு அவ்வளோதான், சோலி முடிச்சிருவாங்க. ஃப்ளர்ட் பண்ணுறாங்க. ஃப்ளர்ட்டிங் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு பெண் ஆண் மேலேயோ இல்லை ஆண் பெண் மேலேயோ ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக பார்த்துட்டே இருந்தாங்கன்னா அதை ஃப்ளர்ட்டிங் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. இந்த வார்த்தை எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்டால், 300 வருஷத்துக்கு முன்னாடி யூரோப்பில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் அவங்க கையில் விசிறி வச்சுருப்பாங்க. அப்போ அந்த விசிறியை ஃப்ளர்ட் பண்ணிட்டே இருப்பாங்கல்ல, அதுவே ஏதோ ஒரு ஆண்மகன் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னா அவங்கள பார்த்து ரொம்ப வேகமாக அந்த விசிறியை ஃப்ளர்ட் பண்ணுவாங்க. அப்போது நமக்கே தெரிஞ்சிடும், ஓகே அவங்க நம்ம மேலே இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அந்த வார்த்தை அப்படியே நாள் கடந்து அப்படியே வர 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 இப்போ ஃப்ளர்ட் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி அவங்க மேலே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்றத வெளிப்படையாக சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஃப்ளர்ட் அப்படின்ற வார்த்தை 300 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துருச்சு. கடலைகள்லேருந்து, அதாவது இந்த வேர்க்கடலை மாதிரியான கடலைகள்லேருந்து நம்மளால் டைமண்டை ஈஸியாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடடே என்னடா அது அப்படின்ற மாதிரி தானே இருக்குது. இது எப்படி நடக்கும் அப்படின்னா, கடலைகளில் அதிகமாக கார்பன்ஸ் இருக்குது, அது எல்லாத்தையும் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் டைமண்டை கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த ப்ராசஸ்க்கு இன்னும் மிஷினரிஸ் பெருசாக கண்டுபிடிக்கல, ஐடியா மட்டும் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஐடியா வந்தாலே மிஷினரி வந்த மாதிரி தானே. அப்போ யோசிச்சு பாருங்க, வேர்க்கடலுடைய விலை எந்த இடத்துக்கு போயிடும்னு. ஸ்வாட் ஸ்வாலோவிங், வால் விழுங்குதல் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதை ஒரு பெரிய ஸ்டண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு பெரிய வாளை அப்படியே வாய் வழியாக விட்டு அந்த எட்ஜ் வரைக்கும் போய் அதுக்கப்புறமா எடுப்பாங்க. ஈவன் தோ அந்த ஸ்வாட் ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், இருந்தாலும் எப்படி பண்ணுறாங்க? அது முறையாக ட்ரைன் பண்ணவங்களால மட்டும்தான் பண்ண முடியும். யாருமே அதை ட்ரை பண்ணக்கூடாது. அதுக்காகவே அவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. கரெக்டான பொசிஷனில் இறக்கி ஏற்றுனா மட்டும்தான் ஒன்றும் ஆகாது. சின்னதாக பிசுறு தட்டினாலும் ஆர்கன்ஸ்லாம் ஒரு கிளி போட்டுரும். அதனால் அது ரொம்ப ஷார்ப்பாக பண்ணுவாங்க. இது இந்தியாவில் தான் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த ஒரு ஸ்டண்ட்டை. யாராக இருந்தாலும் சரி இதை வியந்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்படி தான் ஃபாரினர் ஒருத்தர் இந்தியாவுக்கு வந்திருக்கும் போது இந்த விஷயத்தை வியந்து பார்த்தாங்க. இதிலிருந்து ஒரு ஐடியாவாக எடுத்து தான் எண்டோஸ்கோப்பிங் அப்படின்ற ஒரு விஷயத்தையே கண்டுபிடிச்சாங்க. அது மருத்துவத்துறையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். பார்த்தீங்களா, எங்கே எது பண்ணால் இது எதுலேருந்து ஒரு பெரிய ஐடியாவாக கிரியேட் ஆயிருக்குன்னு. அனிமல்ஸ், பேர்ட்ஸ் இதெல்லாத்தையும் ரெஸ்கியூ பண்ணுற ஜாப்ல இருக்காங்க இல்லையா? அப்போ பேர்ட்ஸ் எல்லாம் இவங்க ரெஸ்கியூ பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பேர்ட்ஸ் எல்லாம் சாப்பிடவே சாப்பிடாது. ஏன்னா அது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாரை முகத்தில் பார்க்குதோ அவங்க தான் அதோடைய அம்மா, அவங்கள தான் நம்ம நம்பணும் அப்படின்ற மாதிரி அதுக்குள்ளே ஒரு பெரிய மைண்ட் செட் வந்துடும். அதனால் அந்த குட்டிகள் எல்லாத்துக்கும் ஃபீட் பண்ணுறதுக்காக அதோடைய அம்மா எப்படி இருக்குமோ அதே மாதிரியான ஒரு மாஸ்கை கிரியேட் பண்ணி அதுக்கு ஃபீட் பண்ணுவாங்களாம். அப்போ தான் அது வாயே திறக்கும். நல்லா இருக்குல்ல? இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
இன்னைக்கு நம்ம ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே ரொம்ப சூப்பரா, இன்ஃபர்மேட்டிவா, டிஃப்ரெண்டா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.